அஸ்திரம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அது ஒரு சஸ்பென்ஸு, த்ரில்லர், இன்னும் சொல்ல போனால் சீரீஸ் ஆஃப் கொலைகள். கொலைகள் இல்லை, இன்னும் சொல்ல போனால் தற்கொலைகள். என்னென்னா, ஒரு மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னு ஒரே மாதிரி செத்து போகிறாங்க. வீட்டில் க குத்திக்கிட்டு செத்து போயிடறான், பார்க்கில் குத்திக்கிட்டு செத்து போயிடறான், அடுப்பாங்கல்ல சுற்றி குத்திக்கிட்டு செத்து போயிடறான். குத்தி கிழிச்சி அதுக்கு சாகிறப்ப என்ன செய்கிறாங்கன்னா, அப்படியே அந்த அந்த இரத்த நாளங்கள்லாம் சீக்கிரம் செத்து போட்டு தப்பிக்கவே கூடாது என்று தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஒரு காவல் அதிகாரி, ஒரு சமுதாய சிந்தனை உள்ள ஒரு காவல் அதிகாரி என்ன செய்கிறாரு? இல்லைப்பா இது என்னடா இது, ஏதோ வேறு ஏதோ சொல்ல வராங்க, வேறு திட்டம் என்னன்னு தெரியலடா, சாவுறது ஒரே மாதிரி, அது குத்திக்கிட்டு சாவுறது, அது வெவ்வேறு இடத்துல மதுரை, கோயம்புத்தூர், சென்னை மாதிரி பண்ணுறாங்களே, இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு பார்க்குறாரு. அவர் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆக்ஷன் ஆயிடுது, அதனால் ஆக்ஷனில் வந்து கையை முடிச்சு தொங்க வைக்கிறாங்க. அது எப்போதும் தமிழ் சினிமாவில் எப்போதும் ஒரு குருடராக இருக்க வேண்டும், அது ஒரு கையை ஊனமுற்றார், இருந்தாலும் அதில் தாண்டி செயல்கிறார் என்பதற்காக செய்யப்பட்ட ஒரு இதுகள். அது லீவில் இருக்கிறாரு. அவரு தான் எடுத்துக்கொண்டு எஸ்பிகிட்ட போய் பேசுகிறார். எஸ்பி என்ன சொல்கிறாரு? இந்தப்பா இதில் வேணாம்ப்பா, நான் லீவில் இருக்கிறார். இல்லை சார் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி, என்னால் நான் ஆக்ஷன் ஹீரோவில் எக்ஸசைஸ் பண்ண சும்மா இருக்க முடியாது, எல்லாம் அப்படியே போய் பாஞ்சு கிஞ்சி எல்லாம் பார்க்கணுன்னு பார்க்குறாரு. அந்த கேரக்டரில் மிஸ்டர் ஷாம், இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோவில் மிக முக்கியமான மனிதர். ஆமாம், ரியல் ஆக்ஷன், ரியல் ஒரு திரையுலகின் மேலே ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தையும் அது தொடர்பான பயிற்சிகளை மேற்கொண்டு வரக்கூடியவர் ஷியாம். ஆமாங்க, இது என்னாச்சுன்னா, இந்த சீரியஸாக போயிட்டு இது ஒரு மூணு கொலையாச்சா, அதை கண்டுபிடிக்க போய் அதுக்கப்புறம் ஒரு மூணு கொலை, தற்கொலை தற்கொலை தான் நடக்குது. ஆனால் அது கொலை என்று சொல்லுகிறார்கள். இந்த நோக்கு வர்மம்னு ஒரு மேட்டர் இருக்குல்ல, நோக்கு வர்மம் எங்கே இருந்துச்சு? ஏழாம் அறிவில் பண்ணியிருந்தாங்க, அங்கேருந்து சுட்டுட்டாருன்னு சொல்லக்கூடாது. இது வேற, இது வேற ஜேர்னர். இது பார்த்த போதிலே இது வந்து சஸ்பென்ஸ் என்பதை விட த்ரில்லர் உடனே தெரியுது, ஓப்பனிங்கில் பண்ணும் பொழுதே தெரியறதுனால போய் பார்க்கலாம். அப்போ வந்து என்னடா இதுன்னு பார்த்தாக்கா, இத்தனை பேர் இன்னொரு மூணு பேர் செத்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பொம்பளை பிள்ளை இந்த கழுத்தில் வெட்டிக்கிறது, அப்பா அம்மா எல்லாம் ஏகப்பட்ட பேர், பத்து பேர் போயிருந்தாலும் கூட அது ஒரு திரை படத்தை பார்க்கும்போது ஒரு சஸ்பென்ஸு, ஒரு த்ரில்லர் என்பது ஒரு ரியல் எஃபெக்டை கொடுத்துருக்கிறார். யார்? நம்ம இயக்குனர் அரவிந்த் ராஜகோபால். ஆமாம், அதில் வந்து ஜெகன் எம்எஸ் அவர் கதை எழுதியிருக்கிறார். அந்த கதையில் வந்து ஒரு படமாக்கிய வித கதை. எப்போதுமே இயக்குநர்கள் வந்து சொந்த கதையை எடுத்தோம்னா ஜஸ்டிஃபிகேஷன் வந்துடும். அதாவது என் கதை நான் அப்படியே எடுக்கணும்னு வர்ற அப்போ வந்து நிறைய காம்ப்ரமைஸ் வந்துடும். அதற்கு பதிலாக பாரதி ராஜாக்கள் அதை மாதிரிலாம் பண்ணும் பொழுது நிறைய பேர் இந்த எஸ்பி முத்துராமல கதையை பண்ண இன்னொருத்தர் கதையை வச்சு பண்ணாதான் நல்லா இருக்குன்னு செய்வாங்க. அப்படி பண்ணும்பொழுது தான் ஜெகன் நல்ல கதையை ஈடு கொடுத்துருக்கிறார். அல்லது அவர் கொடுத்த கதையை வைரமுத்து சொல்வார்ல, என் கதைக்கு நியாயம் சேர்த்திருக்கிறார்கள் என்பது போல இவர் கொடுத்த க அவருடைய பாடலுக்கு, நான் எழுதிய பாடலுக்கு நியாயம் சேர்த்திருக்கிறார்னு வைரமுத்து சொல்வார். அது மாதிரி ஒரு கதைக்கு வந்து நியாயம் சேர்த்திருக்கிறார். அந்த நியாயத்தை இயக்குனர் சரியான தேர்வாக அந்த ஷியாம அவருடைய பாடி ஸ்ட்ரக்சரு, அந்த ஜிம் பாடி, அந்த நட உட பாவனையெல்லாம் அடிப்படையிலே ஒரு நல்ல ஒரு ஸ்டைலிஷ் ஹீரோ. ஓப்பனிங்கே நல்லா பெரிய ஸ்னேகா அந்த மாதிரி உள்ளவங்களை வச்சு பண்ணும்பொழுது ஆரம்பமே நல்லா வந்தவர். அதனால இது கொடுப்பதற்கு அது சோர்வு தட்டாமல் திகட்டாமல் கொள்ளாமல். ரெண்டாவது இந்த டிஓபி இருக்கிறார் பாருங்க, டைரக்டர் ஃபோட்டோகிராஃபி என்ன பண்ணிருக்காருன்னா, கொடைக்கானலில் அவ்வளோ பெரிய என்னென்ன நூக்கு கார்னர், என்னென்ன வீடுகள், வீட்டோட அமைப்பு, மேலே கீழே அந்த உள்ளமைப்பு, இதெல்லாம் வந்து அதிலே கொண்டு வருவதற்கு என்ன பண்ணிருக்கிறார் டிஓபி கல்யாண் கல்யாண் சொல்றார் கங்காதரா சொல்லிவிட்டு அந்த நண்பர் அவர் வந்து நல்ல அழகா என்ன அவரும் நியாயம் சேர்த்திருக்கிறார். அந்த திரைப்படத்திற்கு கொடுத்த காசுக்கு நியாயம் சேர்த்திருக்கிறார் அழகிற்கு. ப்ரொடியூசர் வந்து இவ்வளோ பெரிய மேட்ரு பண்ணும்பொழுது தட சண்முக பாண்டி அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த கதை வந்து தேருமா தேராதா என்பதை பக்காவாக தேரும். இது என்னாச்சுன்னா எல்லா லாங்குவேஜிலும் கொண்டு போகலாம். எல்லா இந்தியாவில் உள்ள அத்தனை மொழிகளிலும் இந்த ராம்நாராயண் சார் கொண்டு போகிற மாதிரி எத்தனை மொழிகளிலும் கொண்டு செல்லலாம். இது தவிர உலக மொழிகளுக்கும் சொல்ல கொண்டு செல்லலாம் என்பதற்காக வேண்டிதான் ஷாமை தேர்வு பண்ணியிருக்காங்க. ஷாம் வந்து உள்ளூர் மனிதர், நம்ம ஊர் மனிதராக மட்டும் இல்லாமல் அவர் நார்த் இந்தியனாகவும் நீங்கள் ஃபீல் பண்ண, நம்ம ஊர் தாங்க, அந்த அதை வந்து நார்த் இந்தியனாகவும் அவர் கொண்டு போகலாம். இங்கிலீஷ்காரனை கொண்டு போகிறதுனால அவருடைய ஸ்டே நடைமுறை பாவனைகள்லாம் இருக்குது. அவர் வந்து ஒரு குழந்தை இல்லாத அப்பாவாக, குழந்தை பிறந்து இறந்த பிள்ளையின் அப்பாவாக, அவர்களுக்கு ஒரு குழந்தை வேணும்ல, யாருடைய குழந்தை வருகிறது என்பது இன்னொரு முக்கியமாக. அவருக்கு உதவியாளராக ஒரு கான்ஸ்டபிள், அதை டிரைவிங் கம் கான்ஸ்டபிள் சொல்லிட்டு அவரை பண்ணியிருக்காங்க. அந்த கொடுக்கும் பொழுது அவர் வந்து உதவியாளராக ஒரு ஸ்டேஜில் என்னப்பா மேலதிகாரி கண்ணாமண்ணு திட்டுறான்னு வச்சுங்க, நானே லீவில் இருக்கேன், நான் போகிறதே பெரும் விஷயம் மாதிரி, என்னால் நீ பாதிச்சிடக்கூடாதுப்பா, அப்படி நீ போப்பா, நீ வேணாப்பாண்ண சார், நீங்கள் இருக்கும் பொழுது, நீங்கள் இதில் ரொம்ப தீவிரமாக இருக்கும் பொழுது உங்களுடன் வந்த நான் வழியில் உங்களை விட்டு போகிறது ஒரு நாகரிகமான செயலாக இருக்காது, நல்லாவும் இருக்காது. அதனால நான் கூடவே இருக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறப்போ அந்த படியாளருடைய பணிவு நிறைய பேர் கீ கீழே ஒரு ஒரு தடவை இவன் இவன் வெடி வச்சிடறானோ, இவன் இவன் புல் டவுன் பண்ணுறாப்புலோ, இந்த பையன் வந்து நிறைய பேரை இது காட்டி கொடுக்குறானோ அப்படின்னு இல்லாமல் செய்கிறார்கள். நிழல்கள் ரவி, ஆமாம், அவர் வந்து ஒரு வெர்சடைல் ஆர்டிஸ்ட், ஒரு நல்ல பண்பட்ட நடிகர். அவர் மனோதத்துவ டாக்டராக வரும்பொழுது அவர் என்ன கொடுக்கிறார் என்பதுதான் அந்த மனோதத்துவ டாக்டர் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில விஷயங்கள் கொடுத்து அவரே தற்கொலை பண்ணியக்கூடிய அளவு போகிறார். என்னங்க இதற்கெல்லாம் என்ன காரணம்? தற்கொலை என்பது ஒரே பேட்டர்ல செய்ய என்ன காரணம்னா, அது வந்து அதுதான் இந்த படத்தோடைய மகா ரகசியம். அந்த ரகசியம் வந்து இருந்த செஸ் மையம் வைத்து வந்து அதை என்ன பண்ணிருக்காங்க, நம்ம கொண்டு போகிறப்போ சமயத்தில் இந்த ஆன்லைன் சூதாட்டமோ என்னமோ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறப்போ இல்லை, அதுவல்ல, அதையும் தாண்டி செஸ்ஸை மையமாக வைத்து அந்த கொலைகள், அந்த தற்கொலைகள் அந்த மாதிரி வருது. அது மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகள்கிட்ட பண்ணும் பொழுது கம்பேரிட்டிவ் கொடுக்குறோம் பாருங்க. பிள்ளைகள்கிட்ட வந்து கம்பேர், பெரிய உன் தம்பி வந்து உன்னோட எத்தனை வயசு குறைச்ச பையன் அவன் வந்து பண்ணுறானே அப்படிங்கிறப்போ அந்த பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான ஒரு கோபம், வருத்தம், வேகத்தை உண்டு செய்கிறது. அது பழிவாங்குற உணர்வாக பல திரைப்படங்கள் கொண்டு போனால் இதில் வேறு வித்தியாசமாக கொண்டு போயிருக்கிறாங்க. அதுபோல் பல சமயம் சொல்லுவோம், அண்ணன் எப்படா இருக்கான், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஊரை சுற்றிட்டு இருக்க, ஒன்றும் தெரியலன்னு சொல்லி சொல்கிற பாருங்க. அது எந்த அளவுக்கு குழந்தைகளை பாதிக்கிறது, அது குழந்தைகளை பாதித்த மனோதத்துவ ரீதியாகவும் அதனுடைய சென்சேஷன் ரீதியாகவும் எந்த அளவுக்கு கொண்டு போகுதுங்கிறத அது அழகாக கொண்டு போயிருக்காங்க கதையோட இன்னொரு ஓட்டத்தில். இதில் ஷியாம் வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையும் தன்னுடைய தோளில் சுமந்து அழகாக கொண்டு போகிறார். இந்த கொண்டு ஒரு ஒரு கொண்டு போகும்போது ரிஸ்க் எடுத்துப்பேன். அது மாதிரி அந்த ஆக்ஷன் கொடுக்குறப்ப ஸ்க்ரீன் பிளே அழகாக கொடுத்துருக்காங்க. அவர் வந்து ஸ்லோ மூமெண்ட்டு போயிட்டு இருக்கப்ப ஸ்லோ மூமெண்ட்டு மூளையை பயன்படுத்தி கொள்ளும்போது கையில் கட்டு போட்டு விட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் ஆக்ஷன் கொண்டு போகிறப்ப அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணி ஒரு சீனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. எப்போ அது டாக்டரை வச்சு அது வந்து நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஆனாலும் ஆக்ஷனில் இறங்கிடாதீங்கன்னு சொல்கிறப்போ அந்த ஸ்க்ரீன் பிளேயுடைய தன்மை தெரியுது. டக்கு டக்குன்னு கட்டு கட்டு போகிறப்ப தெரியாது. மொத்தத்தில் இளைஞர்கள், குறிப்பாக ரொம்ப ஆர்வம் உள்ள திரையுலகில் ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரை கொண்டு போகிறப்ப எந்த அளவுக்கு கொண்டு போகலாங்கிறத எல்லாருமே யாரும் எந்த குறையும் இல்லாமல் தற்கொலை என்பதற்கு என்ன காரணம் என்பது ஒரு வருகிறது. அது இப்படி வன்மமாக குத்தி கொண்டு வருவது என்பது வேற விஷயம். அந்த கார் வந்து எப்படி போகுது, காரை வந்து அந்த நம்பர் எடுக்கிறது, அந்த நம்பர் எடுக்கும் பொழுது வந்து எங்கெங்கிருந்தெல்லாம் என்னென்ன பாட்டில் நெக்ஸ் வருது, இதெல்லாம் அரசியல். நம்ம ஊரில் பார்த்தோம்னா சீரியஸாக போயிட்டு இருப்போம், அரசியல்வாதி கூப்பிட்டு சொல்லுவார், ஒரு அமைச்சரோ சொல்லுவார், ஏவா சும்மா இருப்பா, ரொம்ப ஆடாத, ரொம்ப ஆடணும்னு வேறு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த பிரச்சனை இல்லாமல் இல்லாமல் எந்த இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்துரு. மொத்தத்தில் இந்த படத்தை யாரார் பார்க்கலாம்? நண்பர்கள், வழக்கமாக சொல்கிறதா சினிமாவுக்கு போகிற நண்பர்கள் பார்க்கலாம், உறவினர்கள், இன்னும் சொல்ல போனால் பிள்ளைகளை பெற்றோர்கள், இளைஞர்கள் எல்லாருமே இதை பார்க்கலாம். பார்த்து அதுவும் ஷியாமோட நடிப்பு மட்டும் இல்லாமல் அவர் மேனரிசம், பாடி லாங்குவேஜ் வந்து ஒரு ஹீரோயிசம் கிடைக்குது. இதை எல்லாரும் பயன்படுத்தலாம். பாருங்க, பார்த்துட்டு நல்ல நண்பர்கிட்ட எடுத்து சொல்ல. இது மாதிரி ஒரு படைப்புகள் நம்ம சொன்னோம்னா தான் நிறைய பேர் வருவாங்க. பார்க்குறீங்களா? நல்ல படம். அப்போ பார்த்து விட்டால் பிடித்து விடும். பார்க்க பார்க்க பிடிக்கும்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்தாலே பிடிக்கும். பார்க்க.